ஹா, போன ஜென்மத்து பகை மாதிரி தெரியுதே. எங்க போனாலும் வரானே. ஒருவேளை போன ஜென்மத்து பகைதான் நம்மள பழி வாங்க துரத்துதோ? ஆளை பார்த்தா அப்படிதான் தெரியுதே. டேய், உன் மூஞ்செல்லாம் பார்த்தாலே அடிக்கணும்னு தோணுதுடா. ஏடா, ஒருத்தன் மூஞ்ச பார்த்தா அடிக்கணும்னு தோணுமா? அட ஆமாடா, அப்பதான் அடிப்பேன். ஏண்டா வீம்புக்கு போறதவனே, எதுக்குடா இந்த மாதிரி பண்ற? வீடை துடைக்க விட்றா. அதெல்லாம் முடியாது முடியாது. அன்னைக்கு என்ன சொன்ன? வெட்டியா உக்காந்துக்கிட்டு தெருநாயின் கூட சுத்திட்டு ஓசி சோறு தின்றேன்னு சொன்னல. அன்னைக்கு என்ன வீடெல்லாம் சுத்தம் பண்ணுன்னு சொன்னல. இன்னைக்கு சுத்தம் பண்றேன், நீ கிளம்பு. எவனோ ஒரு புண்ணியமா நமக்கு பிடிச்சத உள்ள போட்டிருக்கான். இதை அப்படியே எவன் கண்ணுலையும் படாம கொண்டு போய் வச்சு இன்னைக்கு பொல பொண்ணு பொழந்துட வேண்டியதுதான். ஆஹா, இதை வேற தள்ள முடியலையே. தள்ளுறதுக்கு ஹெல்ப் கேட்டா அவன் வேற பங்குக்கு வருவான், நாமளே தள்ளின்னு போயிடுவோம். அடேய் ஆரஞ்சு, என்னடா ஆச்சு உனக்கு? ஆனு வாயை வேற பொளந்துட்டு எங்கேயோ பார்த்துட்டு இருக்க. அடேய் உன்னதான்டா. அடேய் டேய், காது கேக்குதா இல்லையாடா? என்னடா முழிக்கிற? என்னடா ஆச்சு உனக்கு? நான் சில மாதிரி இருந்தாதான் நான் இங்க இருக்கிறது சில பேருக்கு தெரியாது. அப்பதான் அவனை சிதைக்க முடியும். என்ன அருமையான வியூ. பால்கனியில உட்காந்துட்டு படுத்துட்டு ஊரை பார்க்குற சுகமே தனி. ஐயோ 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 ஐயோ, யாராச்சும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஏண்டி குண்டம்மா, நான் கீழே விழ பார்க்கறேன்னு என்னை காப்பாத்து என்னை காப்பாத்து கத்துறேன்னு இவ்வளவு நேரம் யாரனா வந்து காப்பாத்துறாங்களா பாரு. இந்த வந்துட்டேன்டா கருப்பு, வாமா வாமா. இவ்வளவு நேரம் கத்தி கதைட்டு இருக்கனே, உனக்கு காதுல விழலையா? என்னடா கருப்பே, நல்லா இருக்கியா? ஆ, கையை வச்சிருக்கே குத்தோட முடி. ஆ, நம்மளது எப்படி ஏற்கனவே வலிச்சு போட்ட வழுக்கு மாதிரி இருக்கு, கை வைக்கணுமா? அடே சோடா புட்டி, நீ எடுக்கிற ஊசிய பார்த்தா நீ உண்மையிலேயே டாக்டர் தானா எனக்கு டவுட்டா இருக்குடா. டேய், கையில போடுறதுக்கு பதிலே கவுட்டிலே குத்திர போறடா. பாத்துடா டேய் பாத்துடா. இந்த அற்புத கலையை இந்த அகில உலகத்துக்கு அறிமுகப்படுத்துனது யாரு? வார புகழாத வானர, பெரிய வெக்கம் வருதா இல்லையா? வெக்கம் வருதா? அட விளங்காதவனே, நேத்து தானே அந்த செப்பெல்லாம் புதுசா வாங்கிட்டு வந்தேன், இப்படி பிச்சு போட்டியா? இன்னைக்கு உனக்கு எப்படி பேக்ல வீக்கம் வருதுன்னு மட்டும் பாரு. இந்த பாலை தூக்கி போடணும்னா நீ போய் கேட்ச் பண்ணிட்டு வரணுமா?
உத்தரவு மகாராணி.
ஐயோ, இடுப்ப உடைச்சிட்டானே. அடே, நீ ஜம்பிங் ஆனதுல நான் பம்பிங் ஆயினுந்தா என் குடும்பத்தை யாரா பார்த்துப்பாங்க? ஏய், தள்ளி உட்காந்து புலம்புடா, என் மகாராணிக்கு சேவை செய்யணும். அடே, டைம் பத்து மணிடா, நிலா வந்து நட்டுக்கு நிக்குதுடா, என்னை தூங்க விடுங்கடா. நீங்களும் தூங்க மாட்டேன்றீங்க, என்னையும் தூங்க விட மாட்டேன்றீங்க.